பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவருக்குள்ளாக களி கூர்ந்து மகிழும்படிக்காக நம்மை பலப்படுத்துகிறார். நூற்றி பதினெட்டாவது சங்கீதம் இருபத்தி நான்காவது வசனத்தை பாருங்கள். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம். தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதமான நாள். ரட்சிக்கப்பட்ட பிறகு நீங்கள் பூமியில் வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களுக்கு கிருபையாக கொடுத்து அந்த ஒவ்வொரு நாளும் அவரை மகிமைப்படுத்த, அவருக்குள்ளாக களி கூற, அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற, அவரோடு கூட இருந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒரு நாளாக இருக்கிறது. ஆகினால்தான் அந்த ஒவ்வொரு நாளுக்காகவும் நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவருக்குள்ளாக நாம் களி கூற வேண்டும். ஆனால் ஒருவேளை நீங்கள் இந்த புதிய நாள் ஏன் தான் வந்ததோ அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டு கொண்டு இருப்பீங்க. அல்லது இந்த நாளை துவங்கும் பொழுதே ஒரு பயத்தோடு நீங்கள் ஆரம்பித்து இருப்பீர்கள். இன்றைக்கி நான் சந்திக்க வேண்டிய பிரச்சனைகள், இதை நான் எப்படி சமாளிக்க போகிறேன், அல்லது இந்த நாளில் என்ன புதுசாக ஒரு பிரச்சனை வரப்போகிறதோ, வீட்டை விட்டு கிளம்பும் போகிறதே, யார் மூலியமாக எந்த விதத்தில் என்ன பிரச்சனை வரப்போகிறதோ, வேலை செய்கிற இடத்துல அல்லது போகிற வருகிற இடத்துல அல்லது குடும்பத்தில் எப்படிப்பட்ட பிரச்சனை வெடிக்க போகிறதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை நீங்கள் கலக்கத்தோடு இருக்கலாம். ஆனால் இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறதுன்னு சொல்லி வேதம் சொன்னாலும் சாத்தான் ஒருபோதும் ஒரு நாளை கூட அவன் உண்டாக்கவில்லை. ஒரு நாளின் மேலும் அவனுக்கு அதிகாரமும் இல்லை. நாம் ஆராதிக்கிற தேவன்தான் இந்த நாளை எனக்காக கிருபையாக உண்டாக்கி இந்த நாள் முழுவதும் அவர் என்னோடு கூட இருந்து என்னை பாதுகாத்து எனக்கு ஆலோசனை கொடுத்து என்னுடைய தேவைகளெல்லாம் சந்தித்து வழிநடத்தும்படிக்காக அவருடைய பிரசன்னத்தினாலே என்னை அவர் நிரப்பி இருக்கிறார். இந்த நாளுக்கு தேவையான கிருபைகளை, புதிய புதிய கிருபைகளை அவர் எனக்கு தருகிறவராக இருக்கிறார். இந்த நாளில் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, அல்லது எப்படிப்பட்ட ஒரு மனுஷர்களை சந்தித்தாலும் சரி, எப்படிப்பட்ட காரியங்களை எதிர்கொண்டாலும் சரி, அதற்கு தேவையான தயவுகள், கிருபைகள், பாதுகாப்பு, ஆலோசனைகள், ஞானம் எல்லாவற்றையும் கொடுக்கும்படிக்காகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறார். ஆகையினால் நான் துக்கத்தோடு இருக்க வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டியதில்லை, ஒரு கேள்வியோடு இந்த நாளை நான் ஆரம்பிக்க தேவையில்லை. மாறாக இந்த புதிய நாளை காண செய்த தேவனுக்கு நான் நன்றி சொல்லி நான் ஆரம்பிக்கிறேன். பாருங்க, புதிய ஜீவனை கொடுத்திருக்கிறார், புதிய உயிரை கொடுத்திருக்கிறார், புதிய பலத்தை கொடுத்திருக்கிறார், புதிய சரீர ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறார், புதிய நாளை தேவன் சிருஷ்டித்து எனக்கு கொடுத்திருக்கிறார். ஆகையினால் இந்த நாளிலே நான் களி கூர்ந்து மகிழ்வேன். தேவனுடைய பிள்ளைகள் இன்னும் ஒரு படி அதிகமாக இந்த நாளின் மேலே உங்களுக்கு தான் அதிகாரத்தை அவர் கொடுத்திருக்கிறார். இந்த நாளுக்காக நீங்கள் பெயர் சூட்ட முடியும். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதில் நான் களி கூர்ந்து மகிழ கடவோம்னு சொல்லிட்டு இந்த நாளை ஒரு மகிழ்ச்சியின் நாளாக பெயர் சூட்டி அறிவிக்கிறார். நீங்கள் இந்த நாளை ஒரு வெற்றியின் நாளாக அறிவிக்க முடியும். இந்த நாள் என்னுடைய ஜெபத்திற்கான பதிலை பெற்றுக்கொள்கிற நாள் அப்படின்னு சொல்லி நீங்கள் பெயர் சூட்ட முடியும். இந்த நாள் ஒரு மகிமையின் நாள், அல்லது இந்த நாள் உபவாச நாள், இந்த நாள் நான் கர்த்தருக்கென்று அதிகமாக நேரத்தை கொடுத்து பைபிள் படிக்கிற நாள், இந்த நாள் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் கர்த்தர் நீக்கி போடுகிற நாள், இந்த நாள் கர்த்தருடைய கண்ணீரை துடைக்குகிற நாள், இந்த நாள் நான் பல நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அற்புதங்களை தேவன் செய்கிற நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளின் மேலேயும் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து அந்த நாளின் மேலே நீங்களே பெயர் சூட்டி அந்த ஆசீர்வாதங்களை அனுபவிக்கும்படிக்காக கிருபைகளை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். எசேக்கியா ராஜாவை குறித்து ஏசாயா புஸ்தகத்தில் முப்பத்தி எட்டாவது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். அவர் மரணத்துக்கு ஏதுவாக வியாதிப்பட்டு போயிருந்த பொழுது தேவனுடைய தீர்க்கதரிசி ஊழியக்காரர் ஏசாயாவும் வந்து, உம்முடைய காரியத்தை ஒழுங்கு பண்ணும், இந்த வியாதியிலிருந்து நீ பிழைக்க மாட்டீர், நீர் செத்து போய்விடுவீர் என்று சொல்லி சொல்ல, அந்த எசேக்கியா ராஜா தேவன் மேலே விசுவாசமாக இருக்கிற ஒரு மனுஷன். அவன் சுவர் பக்கமாக திரும்பி கண்ணீர் விட்டு அழுது தேவனிடத்தில் ஜெபித்த பொழுது தேவன் சொல்லி அனுப்பினார், நான் உன்னுடைய விண்ணப்பத்தை கேட்டேன், உன்னுடைய கண்ணீரை கண்டேன், உன்னுடைய ஆயுசு நாட்களிலே பதினஞ்சு வருஷத்தை கூட்டி கொடுத்தேன் என்பதாக. கிட்டத்தட்ட அஞ்சாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள் பாருங்க. அதற்காக அவன் தேவனுக்கு நன்றி சொல்லி பொருத்தனை பண்ணுகிறான். என்னுடைய ஜீவ நாளெல்லாம் ஒவ்வொரு நாளும் நான் கர்த்தருடைய ஆலயத்தில் கீத வாத்தியங்களை வாசித்து கர்த்தரை நான் துதித்து மகிமைப்படுத்துவேன் அப்படி என்பதாக. அப்போது அவன் ஒவ்வொரு நாளும் கடந்து போகும்போது எப்படி இருந்திருக்கும்? நேற்றே நான் மரித்திருக்க வேண்டும், ஆனால் கர்த்தர் இந்த புதிய நாளை கொடுத்திருக்கிறார், இந்த நாளில் நான் களி கூர்ந்து மகிழ்வேன். ஒரு மாதத்தை கடக்கும்போது அவன் என்ன சொல்லியிருந்திருப்பான்? போன மாதமே நான் செத்து மரித்திருக்க வேண்டும், ஆனால் புதிய ஒரு மாதத்தை தேவன் கொடுத்து என்னை பலப்படுத்தி ஜீவனை கொடுத்து என்னை நடத்தி கொண்டு வருகிறார். இதை நான் துக்கத்தோடு கடக்க மாட்டேன், கவலையோடு கடக்க மாட்டேன், சோர்வோடு கடக்க மாட்டேன், இதை நான் களி கூர்ந்து நான் மகிழ்வேன் என்பதாக. மூன்று வருஷம் கழித்து அவன் திரும்பி பார்த்து யோசனை பண்ணி அவன் சொல்லியிருப்பான், மூன்று வருஷத்துக்கு முன்னாடியே நான் மரித்திருக்க வேண்டும், ஆனால் கர்த்தர் கிருபையாக இந்த வருஷங்களை கொடுத்தார். ஆகினால தேசத்தில் நான் இப்படியான நல்ல நல்ல திட்டங்களை நான் செய்து ஜனங்களுக்கு பிரயோஜனமான காரியங்களை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானத்தோடு அவன் செய்திருப்பான். இப்படி தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் தேவன் கிருபையாக ஒவ்வொரு நாளையும் அவர் கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் பிறக்கும் பொழுது அது தேவன் நம்ம மேலே வைத்திருக்கிற ஒரு அன்பிற்கு அடையாளமாக இருக்கிறது. அவர் நமக்கு பாராட்டுகிற கிருபைகளுக்கு அடையாளமாக இருக்கிறது. அவர் நம்மை கொண்டு இந்த பூமியில் செய்வதற்கான இன்னொரு நாளை அவர் புதியதாக கொடுக்கிறதுக்கு அடையாளமாக இருக்கிறது. ஆகையினால ஒவ்வொரு நாளையும் நம் களி கூர்ந்து மகிழ வேண்டும் பாருங்க. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, ஒருவேளை இந்த நாளில் எல்லாமே நான் எதிர்பார்த்தபடி தான் நடக்கும், அல்லது நான் விரும்பினபடி தான் எனக்கு சுமூகமாக நடக்கும், ஆசீர்வாதமாக நடக்கும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் எது நடந்தாலும், எப்படிப்பட்ட மனுஷர்கள் இதில் குறுக்கிட்டாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் அங்கே வந்தாலும், எல்லாவற்றையும் எனக்கு நன்மைக்கு ஏதுவாக தேவன் செய்து விடுவார். காரணம், நான் அவரை அன்பு செய்கிற மகனாக இருக்கிறேன், நான் அவரை அன்பு செய்கிற மகளாக இருக்கிறேன். ஒருவேளை அது தற்காலிகமாக அது வந்து ஒரு இழப்பு போல இருக்கலாம், அல்லது நஷ்டம் போல இருக்கலாம், தடை போல இருக்கலாம், சாதகம் இல்லாதது போல இருக்கலாம். அவரை அன்பு கூறுகிற எனக்கு சகலவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக அவர் செய்து முடித்து விடுவார். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பு செய்கிற நல்ல பரலோக பிதாவே, இந்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை உம்முடைய பாதத்தில் காத்திருந்து ஆரம்பிக்கும்படிக்காக நீர் செய்கிற தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் நாங்கள் களி கூறுகிற நாள், இந்த நாள் எங்களுக்கு வெற்றியான ஒரு நாள், இந்த நாள் எங்களுடைய ஜெபத்திற்கான பதிலை பெற்றுக்கொள்ளுகிற நாள் என்று சொல்லி நாங்கள் முடிச்சூட்டுகிறோம். இந்த நாள் ஒரு மகிமையின் நாளாக இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் அறிக்கை செய்கிறோம். இந்த நாளில் கர்த்தரை அதிக அதிகமாக தேடுகிற நாள். இந்த நாள் நாங்கள் பல நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதம், அந்த நன்மை நடக்கிற நாள் என்று சொல்லி நாங்கள் அறிக்கை செய்கிறோம். அப்படியாகவே எங்களோடு கூட இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த காரியத்தில் நீர் அற்புதத்தை செய்கிற நாளாக இதை நீர் மாற்றி தருவீராக. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன்.